மாஸ்டர் அனைவருக்கும் வணக்கம். நான் விதியை வடிவமைத்தல் என்று நமது அன்பிற்குரிய மாஸ்டர் daaji அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது உடனடி சுத்திகரிப்பு. பார்க்கலாமா? உடனடி சுத்திகரிப்பு. நான் இந்த புத்தகத்தில் இருக்கிறத வாசிக்க மட்டுமே செய்வேன், ஓகேங்களா? ஸோ எந்த விளக்கமும் நான் தருவதில்லை. இந்த இந்த வாசிக்கிறதுல மட்டுமே வந்துட்டு உங்களுக்கு புரியும். ஓகே. நீங்கள் உங்கள் உணவகத்திலோ அல்லது வீட்டிலோ மதியம் உணவருந்தும் போது ஒருவேளை தவறுதலாக சிறிது சாம்பாரோ அல்லது கெச்சப்போ உங்கள் சட்டையில் பட்டுவிட்டது என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் அதை நாள் முழுவதும் அணிந்து கொண்டு இந்த கெச்சப்பை பார்த்தீர்களா என்று அனைவரிடமும் காட்டிக்கொண்டிருக்க மாட்டீர்கள். உங்கள் வகுப்பில் நடந்த விவாதமோ அல்லது விரும்பத்தகாத ஒரு நிகழ்வோ உங்களை கவலைக்குள்ளாகி விடுகிறது என வைத்து கொள்ளுங்கள். கெச்சப் கறை வெளியில் தெரிவதைப் போல் பாதிக்கப்பட்ட உங்களது மனநிலை வெளிப்படையாக மற்றவர்கள் காணும் விதத்தில் இருக்காது. ஆனாலும் உங்களுக்கு அது மிகவும் சங்கடத்தை கொடுக்கிறது. மாலை சுத்திகரிப்பு செய்யும் வரை நீங்கள் அதை சுமந்து கொண்டிருக்க விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் உங்களுக்குள்ளேயே புகைந்து கொண்டிருப்பீர்கள். உங்களால் என்ன செய்ய முடியும்? நீங்கள் வகுப்பறையில் இருப்பதால் கண்களை மூட முடியாது. ஆனாலும் சில நிமிடங்கள் உங்களால் சுத்திகரிப்பு செய்ய முடியும். அதன்பின் உங்கள் மனதில் உள்ள கலக்கம் நீங்கிவிடும். நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டியதில்லை. மனோசக்தியை மட்டுமே பிரயோகித்து என்னை பாதித்த விஷயம் என் பின்புறமாக புகையாகவோ அல்லது ஆவியாகவோ வெளியேறுகிறது என்று உங்களுக்குள் மிக சூட்சுமமாக தெரிவித்து கொள்ளுங்கள். இப்படி சில நிமிடங்கள் சுத்திகரித்தவுடன் ஒரு லகுவான நிம்மதியான உணர்வு உங்களுக்கு ஏற்பட்ட பின் அவை உண்மையிலேயே வெளியேறிவிட்டன என்ற ஒரு உறுதியான தீர்மானத்தை மேற்கொள்ளுங்கள். இது ஒரு நிகழ்வுக்கு பிறகு அதை சுத்திகரிப்பதை பற்றியதாகும். இந்த டைட்டில் வந்து இது இவ்வளோதான். இதுக்கு தனி வீடியோ இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி இதை தனி வீடியோவாக போ பதிவாக போட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த உடனடி சுத்திகரிப்பு நம்ம இன்ஸ்டன்ட் க்ளீனிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய பயிற்சி முறையில் டெய்லி க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் பண்ணுறோம் இல்லையா? அது வந்து நம்ம வந்து twenty five minutes to thirty minutes நம்ம பண்ணுவோம். இது வந்து இன்ஸ்டன்ட் க்ளீனிங், உடனே உடனே க்ளீன் பண்ணுறது. ஸோ அந்த ஒரு ஒரு நாள் முழுக்க நீங்கள் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஏதோ ஒரு இன்சிடென்ட் உங்கள் மனசை பாதிக்குது அப்படின்னா ஈவினிங் க்ளீனிங் பண்ணுற வரையும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இமீடியட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்க முடியும். அந்த ப்ரொசீஜர் தான் இதில் வந்து இப்போ ரீட் பண்ணது, ஓகேவா? அதை நீங்கள் மறுபடியும் கேளுங்க. இந்த இன் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த இன்ஸ்டன்ட் க்ளீனிங் பண்ண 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 அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. அது நீங்கள் உணர்ந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்மளுடைய ஹெவினஸ் குறையிறது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி ஒரு பரவச நிலை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அமைதியான ஒரு நிலையை வந்து உணர முடியுது. அது அது சொல்ல முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் க்ளீனிங்கை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 அற்புதமாக இருக்குது. ஓகேங்களா? மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.